அட என்னையா இது, நம்மளோட தமிழக வீரர் ஷாருக் கானை எடுக்காம நீங்க பாட்டுக்கு ஆள் அட்ரஸே தெரியாம இருக்கிற உத்தரப்பிரதேச பிளேயரை போய் 8 கோடிக்கு மேல கொடுத்து எடுத்திருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? இப்படிதாங்க சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து சிஎஸ்கே வந்து பயங்கரமா கழுவி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இப்ப நடக்கிற ஐபிஎல் மினி ஏலத்துல எப்படியாவது சிஎஸ்கே வந்து ஷாருக் கானை எடுக்கணும் அப்படின்றதான் ரொம்ப பேரோட ஆசையா வந்து இருந்துச்சு. ஏன்னா சிஎஸ்கே வந்து பேருக்கு தான் இந்த பேரை வந்து வச்சிருக்கீங்க, இந்த டீம்ல வந்து ஒரு தமிழக வீரர் கூட வந்து கிடையாது, அதனால இந்த தடவை எப்படியாவது நீங்க ஷாருக் கானை வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய ரசிகர்கள் வந்து கோரிக்கை வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு தகுந்தாப்புல ஷாருக் கானும் ஒரு நல்ல பிளேயரா வந்து இருக்கிறனால எப்படியாவது இந்த தடவை சிஎஸ்கே வந்து எடுப்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இந்த தடவை சிஎஸ்கே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, உத்தரப்பிரதேச வீரரான Sameer Rizvi யை போய் 8.4 கோடி கொடுத்து எடுத்துட்டாங்கங்க. இதுதாங்க எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா வந்து போயிருச்சு. ஏன்னா இந்த பிளேயர் வந்து மத்த மத்த T20 லீக்ஸ்ல விளையாண்டுருந்தா வந்து பரவாயில்ல, இவர் ஒன்லி வந்து பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேச T20 லீக்ல மட்டும்தான் வந்து விளையாண்டுருக்காரு. அதுல வந்து ஆனா நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்திருக்காரு, ஃபாஸ்டஸ்ட் செஞ்சுரி எல்லாமே வந்து அடிச்சிருக்காரு. இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து இவரை பிளான் பண்ணி தூக்கிட்டாங்க. இதுக்குதான் ஒரு சில பேர் என்ன விமர்சனம் பண்றாங்கன்னா, எப்பா இவரை போய் இம்புட்டு காசு கொடுத்து எடுத்திருக்கீங்களே, அதுக்கு தமிழக வீரர் ஷாருக் கானை வந்து எடுத்திருக்க கூடாதா? இப்ப பாருங்க, ஷாருக் கானை வந்து குஜராத் வந்து 7.4 கோடியிலே வந்து தூக்கிட்டாங்க, நீங்க அந்த காசை கொடுத்து எடுத்திருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, 8.4 கோடி கொடுத்து எடுக்கிற அளவுக்கு அப்படி என்னப்பா இந்த பிளேயர் வந்து பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல பேர் வந்து இருக்குங்க. இவரை வந்து ரைட் ஹேண்டட் ரெய்னா, ரொம்பவே அக்ரெசிவா விளையாடக்கூடிய பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான பாராட்டுகள் வந்து இந்த பிளேயருக்கு வந்து இருக்கு. அதனால வந்து எந்த கால்குலேஷன் அடிப்படையில வந்து சிஎஸ்கே இவ்வளவு கோடி கொடுத்து எடுத்தாங்க அப்படின்னு வந்து தெரியல. இதுக்குதான் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இங்க கால்குலேஷன் போட்டு அவர் எடுத்தது கூட கரெக்டு, அதுக்காண்டி இம்புட்டு காசு கொடுத்து எடுத்திருக்க கூடாது, இதாவது பரவாயில்ல, நீங்க போன போக்க பார்த்தா எப்படி இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா 10 கோடி மேல கொடுத்து கூட வந்து இவரை எப்படியாவது வந்து எடுத்துடணும் அப்படின்ற மாதிரிதான் நீங்க ஏலத்துல வந்து பங்கேற்கும் போது எங்களுக்கு தெரிஞ்சுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரசிகர்கள் புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேபி சிஎஸ்கே வந்து என்ன ஒரு கால்குலேஷன்ல வந்து இவரை எடுத்திருக்கலாம்னா, இவர் அக்ரஸிவா விளையாடக்கூடிய பிளேயர்னால இவரை இம்பாக்ட் பிளேயரா வந்து களமிறக்கலாம் அப்படின்னு கூட வந்து இவரை இவ்வளவு காசு கொடுத்து வந்து எடுத்திருக்கலாம். ஆனா இவரை இப்படி காசு கொடுத்து வந்து எடுத்திருக்காங்க. இவர் வந்து நம்ம குட்டித்தலை ரெய்னா மாதிரி இம்பாக்டை வந்து கிரியேட் பண்றாரா இல்லையா அப்படின்றது ஐபிஎல் சீசன் விளையாடும் போதுதாங்க வந்து தெரியும். பொறுத்து வந்து பார்க்கலாம், இவர் இவ்வளவு காசு கொடுத்து எடுத்ததுக்கு வந்து ஒர்த்தா விளையாடுறாரா இல்ல என்ன வந்து பண்றாருன்னு சொல்லிட்டு. ஆனா என்னதான் வந்து இருந்தாலும் நீங்க ஷாருக் கானை எடுக்காம விட்டது தப்பு தான்ப்பா. ஏன்னா வந்து கை கெட்டினதை வந்து விட்டுட்டீங்க, நீங்க நினைச்சிருந்தா அந்த பிளேயரை வந்து எடுத்திருக்கலாம், ஏன் தான் ஒவ்வொரு தடவையும் நீங்க இந்த மாதிரி பண்றீங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து இதுக்கு வந்து சிஎஸ்கேவை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.